Welcome to Sindhu Samayal.
இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது மட்டன் கோலா உருண்டை. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு நான் சொல்கிறேன். கால் கிலோ கொத்துக்கறி எடுத்து வச்சுருக்கேன், கைமா. அப்புறம் ஒரு கப் பொட்டுக்கடலை மாவு, மல்லி இலை கொஞ்சம், ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக அறுத்து வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு அஞ்சு மிளகாய் வத்தல், ஒரு அரை ஸ்பூன் கசகசா, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை. பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய். இப்போ இதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம உணுக்கி எடுத்துகிட்டு வர போகிறோம். என்னென்னா மிளகா வத்தல், அந்த கிராம்பு, பட்டை, சோம்பு, கசகசா, இதை மட்டும் தண்ணி சேர்க்காம பவுடர் ஆக்கிட்டு வருவோம். இந்த எல்லாத்தையும் நான் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம கொத்துக்கறியை குக்கரில் வேக போட போகிறோம். எப்படி போடலாங்கிறத காமிக்கிறேன். கொத்துக்கறியை நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதை குக்கரில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம், உணுக்கி வச்சுருக்க அந்த பவுடர் எல்லாத்தையும் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதெல்லாம் நல்லா கிண்டி ஒரு அரை டம்ளர் தண்ணி அரை டம்ளர் தண்ணி சேர்த்து சிம்மில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விடலாம். ஒரு விசில் வரட்டும். வந்த பிறகு பத்து நிமிஷம் சிம்மில் போட்டு வேக வச்சிருவோம். தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம குக்கரை மூடி வேக வைக்கலாம். ஒரு விசில் சவுண்டு வந்தோடனே பத்து நிமிஷம் சிம்மில் போட்டுடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இப்போ குக்கரை திறந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா கறி வெந்து தண்ணி இல்லாமல் நல்லா வத்திருச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இதை நம்ம வத்த வச்சு ஆற வச்சுக்கலாம். கொத்துக்கறி நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பொட்டுக்கடலை மாவு ஒரு கப்பு, அதை போட்டு வெங்காயம், மல்லித்தழை எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சோம்னா தண்ணி சேர்க்க தேவையில்லை, அப்படியே பிசைஞ்சோம்னாவே போதும், கரெக்டாக இருக்கும் உருண்டை பிடிக்கிறதுக்கு. நல்லா கொஞ்சம் அழுத்தி பிசைஞ்சுக்கணும். அந்த வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா பிசைஞ்சிட்டு உருண்டை பிடிச்சி காமிக்கிறேன் உங்களுக்கு.
பொட்டுக்கடலை மாவெல்லாம் போட்டு பிசைஞ்சு உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். நம்ம இந்த கால் கிலோ கொத்துக்கறிக்கு ஒரு பதினஞ்சு உருண்டை கிட்ட கிடைக்கிது நம்மளுக்கு. இதை எண்ணெயில் பொரித்து காமிக்கிறேன். எண்ணெயை காய வச்சுருக்கேன். எண்ணெய் சுட்டுருச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம ஒரு அஞ்சு அஞ்சு உருண்டையாக போட்டு தீயை சிம்மில் வச்சுக்கலாம். ஏற்கனவே கொத்துக்கறி வெந்திருக்கனால ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு தேவையில்லை. கொஞ்சம் ப்ரௌன் கலராக வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். மொத்தத்துக்கு ஒரு மூணு நிமிஷம் வெந்தால் போதும் நம்மளுக்கு. சிம்மில் வச்சே நான் இப்படி பெரட்டி பெரட்டி விட்டுருக்கேன். ஒரு மூணு மூணு நிமிஷத்தில் நல்லா வெந்துருச்சு. நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். மட்டன் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இந்த கோலா உருண்டை வெளியே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.